அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் யோக பீடத்தின் நலமோடு கூடிய வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது, அதாவது லங்கோடு எப்படி தயாரிக்கிறது, அதை நம்ம எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த லங்கோடு அப்படிங்கிறது அதாவது கௌபினம் அப்படின்னு நம்ம சித்தர்களால் அழைக்கப்படுறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய டெஸ்டாஸ்டோனை அதிகமாக பாதுகாக்கக்கூடியது இந்த லங்கோடு தான். ஏன்னா இந்த லங்கோடு வந்து அதிகபட்ச காட்டன் துணியினால் உருவாக்கப்படுறதுனால நம்முடைய டெஸ்டாஸ்டோனை சுற்றி இருக்கக்கூடிய வெப்பத்தை தணிக்கக்கூடியது. இப்போ பலருக்கும் ஏற்படக்கூடிய ஆண்மை சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த லங்கோடு அணிகிறது மிக அற்புதமான ஒரு தீர்வாக இருக்கும். அது நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கயிறு எடுத்துக்கிடணும். இது நம்மளுடைய இடுப்பு அளவுக்கு எடுத்துக்கணும். நம்மளோட இடுப்பு அளவுக்கு கரெக்டாக செக் பண்ணி இடுப்பு அளவுக்கு இது பண்ணிக்கணும். இதில் இந்த கயருடைய சென்ட்ரு பாயிண்ட் இந்த இருக்கு பாருங்க, சென்ட்ரு பாயிண்ட் இந்த இடத்த பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இது கூட இந்த மாதிரி காட்டன் துணி, இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி, இந்த துணி அப்படி மடித்து இந்த சென்ட்ரு பாயிண்டில் வச்சுட்டு ஒரு கட்டு, இந்த கயத்தினால ஒரு கட்டு கட்டிடணும், ஒரு முடிச்சு, அவ்வளோதான். இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய பேக் பகுதியில் இந்த துணி வர்ற மாதிரி இப்படி கட்டிடணும். வர்ற மாதிரி கட்டிட்டு இந்த மாதிரி இதில் ஒரு முடிச்சு போட்டுரும். முடிச்சு போட்டு இப்போ பின்னாடி இருக்கக்கூடிய இந்த துணியை வந்து நல்லா உள்ளே கொடுத்துடணும். உள்ளே கொடுத்து இந்த மாதிரி முன்னை இழுத்து இந்த கயருக்கு உள்ளோடி கொடுக்கணும். ரோப்புக்கு உள்ளோடி கொடுத்து நல்லா இதை வந்து நம்மளுடைய லிங்கத்தை சுற்றி நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம ஜனன உறுப்பை சுற்றி இருக்கான்னு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா இழுத்துக்கிட்டு அப்புறம் இதை அப்படியே கொடுத்து மறுபடியும் பின்னாடி கொடுத்து அந்த ரோப்போட ஒரு அழுத்து, பின்னாடி இருக்குல்ல ரோப்பு, அதில் வச்சுக்கிட்டு ஒரு அழுத்து அப்படி விட்டுருணும்.
இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லங்கோடு கட்டுற மெத்தட். அன்பு மாணவர்கள் அனைவரும் நாளைக்கு நீங்கள் பைரவ தியானம் பண்ணும் பொழுது இந்த லங்கோடு தான் கட்டியிருக்கணும். இதில் நீங்கள் இந்த ரோப்புக்கு வந்து நீங்கள் எந்த கயிறுனாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி காட்டன் துணி இல்லை அப்படின்னா சாதாரண டவலை நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். சரியா? ஸோ நம்ம இந்த சித்தர்களால் பின்பற்றப்பட்ட இந்த அற்புதமான லங்கோடு முறையை நாம் பின்பற்றும் பொழுது ஜனன உறுப்பு சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் பரிபூரணமாக சரியாகும். ஏன்னா ஆண்மை பிரச்சனைக்கு மூல காரணம் நம்முடைய ஜனன உறுப்பில் ஏற்படக்கூடிய அதீதமான வெப்பம்தான் காரணம். அதை சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு உள்ளாடை முறை தான் இந்த லங்கோடு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நமது சித்தர்களோட பிரதான இந்த வாழ்வியல் முறையை பற்றி இன்னும் நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா நம்முடைய Dr.Thirumoolar health care சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.